இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். சரி, வாழை இலையில கட்டிலில் போட்டு சுட்டு சாப்பிட்ற சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. சரி, ஒரு ஆஃப் அப்படியே சிக்கனில் ஸ்லைஸ் போட்டுக்கிட்டு மசாலா நார்மலாக நம்ம தந்தூரி செய்கிற மாதிரி மசாலா போட வேண்டியதுதான். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல கீரை வேணுமோ அந்த இடத்துல கீரை போட்டுக்கோங்க, யாரும் தப்புலாம் சொல்ல மாட்டாங்க. ஓகே,
இந்த பக்கம் முழு இலை.
இப்போ மசாலா போடுறதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தூள் ஒரு கப், நெக்ஸ்ட்டு சிக்கன் மசாலா ஃபஸ்ட்டு, தனி மிளகாய் பொடி அரை கப், அடுத்து கரம் மசாலா கொஞ்சம், ஓகே, அரை லெமன் ஜூஸ் கொஞ்சம், போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காற்று செம்மையாக அடிக்குது. ஓப்பனில் வெட்ட வெளியில் சமைச்சு சாப்பிட்றது இந்த வெயில் டைமில் இயற்கையான காற்றோட வாழையில சமைச்ச சிக்கன். லைட்டாக மசாலாவை கலந்துட்டு சிக்கனில் போட்ட வேண்டியதான். ஃபஸ்ட்டு அந்த கேப்லாம் ஃபில் பண்ணுறேங்க. கட் பண்ண கேப்பில் ஃபில் பண்ணிட்டு இல்லை நல்லா மசாலா உள்ளே படுற அளவுக்கு போட்டுட்டு அப்படியே ஊற போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஓகே. கொத்தமல்லி தழை சும்மா அந்த வாசனைக்காக போடுறது. அது அந்த ஹீட்டில் உருகி வந்து அந்த டேஸ்ட்டு வாசனை வேறு மாதிரி இருக்கும். அதாவது கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணுறது.
பின்பக்கம்.
ஏன்னா அந்த மண் விட்டு இருக்கு. இந்த மண்ணாக செய்ய போகிறோம். லைட்டாக கொஞ்சம் வைக்கலை போட்டு ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, இப்போ இதை பற்ற வச்சிடலாம். சரிட்டா. அப்படியே சென்ட்ரல் வச்சு அப்படி அப்படி பட்டலாம் முடிக்கிற மாதிரி வச்சு வச்சு வச்ச வேண்டியதான்.
ஓகே, அலுமினியம் ஃபாயில் வச்சு செஞ்சு வச்ச இலையை உள்ளே வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு வாழை இலை உள்ளே வச்சதுன்னா வாழை டேஸ்ட்டு அந்த கறியில் வரணும். அவ்வளோதான். டடாய் டடாய். நம்பர் 1 எடுக்கிறீங்களா? நம்பர் 2 பீஸ் முடிஞ்சு போச்சு.
நல்லா பற்றிக்கிச்சு.
Very good. Aluminium foil இருக்க தெரியுது எல்லாருக்கும், நல்லா பற்றிட்டு எரியுது. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம போட்ட மொதல் பீஸ் எடுத்து எல்லாம் வச்சுப்போம். ரெண்டாவது பீஸ் சிக்கன் சூப்பராக வந்துருக்கு.
வாவ்,
இதான் நம்ம வந்து சிக்கன்.
ஸ்மெல்லே செமையாக இருக்குல்ல.
ஓகே, இந்த சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சுட்ட சிக்கனு. இந்த கருப்பாக்கெல்லாம் ஒன்றும் வாழை தான், சாப்பிட்றது தப்பே இல்லை. அருமையாக இருக்குது, சுவையாக இருக்குது. பாருங்க, போனு அப்படியே உதன வந்துருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு வந்துருக்கு.
எப்படி இருக்கு?
ஆ சீக்கிரம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி
மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்கா?
நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. சரி போய் சாப்பிடுவோம், வீடெல்லாம் போதும்.